வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் முருகன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா ஒரு பூச்சிக்கொல்லி, விவசாயத்துக்கு தேவையான ஒரு பூச்சிக்கொல்லி மருந்து. வாங்க அதை காமிக்கிறேன். இதோட நேம் என்னென்னா ALCALINEUM ACARICIDE இந்த மருந்து பேர். இந்த கேனோட லிட்ரு வந்து பார்த்திங்கன்னா நாலு லிட்ரு. ஷேக் ஷேக் பண்ணிட்டு யூஸ் பண்ணணும், அதாவது குலுக்கிட்டு யூஸ் பண்ணுங்க அப்படின்னு போட்டிருக்காங்க. பெட்ரோல் ஆயில் எண்பது அவுன்ஸு, அதர் இன்க்ரீடியன்ட் இருபது அவுன்ஸு, அப்படியே டோட்டல் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அவுன்ஸும் யூஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா என்னென்ன பர்பஸ்க்கு யூஸ் பண்ணுறதுன்னா ரெட் ஸ்பைடரு, அதாவது சிவப்பு சிலந்தி, அப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்கேல் இன்செக்ட்ஸ், அதாவது மாவு பூச்சி, அதாவது துளையிடும் பாருங்கள் அது மாதிரி பூச்சிகள், அப்புறம் வந்து ஒயிட் ஃப்ளை, அதாவது ஈக்கள், அப்புறம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா மற்ற கொழுந்து வெட்டு பூச்சி எல்லாத்துக்குமே இதை பயன்படுத்தலாம். இது வந்து இந்த கொழுந்து வெட்டி வேஸ்ட் இலை சுருட்டல் இது மாதிரியெல்லாம் வருது பாருங்கள். இது மாதிரி எல்லாத்து எல்லா பர்பஸுக்குமே இந்த மருந்து யூஸ் பண்ணலாம். இது வந்து pint per pint hundred gallon வாட்டர்னு கொடுத்துருக்காங்க. இது எப்படி பார்த்தீங்கன்னா எட்டு டு பதினாறுக்கு வந்து ஒன்று ஒன்றுலேருந்து ரெண்டு லிட்டருக்குள்ளே, அதே வந்து பன்னெண்டு எம்எல் பார்த்தீங்கன்னா ஒன்றரை லிட்ரு, அதே எட்டு எம்எல்னால் ஒரு லிட்ரு, இந்த லே ரேஞ்சில் வந்து கலந்தடிக்கணும் அப்படின்னு போட்டிருக்காங்க. இது வந்து ஹை ஸ்பீடு ஸ்ப்ரே நாசில் ஊற்றி யூஸ் பண்ணுங்க அப்படின்னு இருக்காங்க. அதே மாதிரி இந்த மருந்து அடித்ததுக்கப்புறம் பன்னெண்டு மணி நேரம் வந்து நீங்கள் உள்ளே போகக்கூடாது அப்படி அதையும் போட்டிருக்காங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா அதெல்லாம் நார்மல் தான். என்னென்னா குழந்தைங்களுக்கு எட்டாத இடத்துல வச்சுருங்க. இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து இந்த பூச்சிகளை வரட்டும் பூச்சிக்கொல்லி அப்படின்னு போட்டு வச்சுருக்காங்க. இது ஒரு நல்ல ரிசல்ட்டாகவும் இருக்குது. இதை யூஸ் பண்ணி பார்த்துட்டு சொல்கிறோம். முடிஞ்ச வரைக்குமே நீங்கள் வந்து இயற்கை முறையில் பூச்சி விரட்ட பாருங்கள். சப்போஸ் முடியாத பட்சத்துக்கு இதை பயன்படுத்தலாம். ஹண்ட்ரட் பர்சன்ட் இது தீர்வு கிடைக்கும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்ததா? இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் இது வந்து இது தீர்வாக இருக்கும். முடிஞ்ச வரையும் இதை பயன்படுத்தி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க.